அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான ஒரு பரிகாரம் செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ராசியில் சனி, ராகு, அது மட்டும் இல்லாமல் ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் என கிரக நிலைகள் அமைந்திருப்பதால் உங்களுடைய மனதில் உற்சாகம் பிறக்கக்கூடியதாகும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. எதிலுமே நீங்கள் தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்கக்கூடியதாகும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடுபிடிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையுமே குழப்பத்துடனே செய்ய நேரிடலாம். சக ஊழியர்களிடம் நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்கள் எதிலுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் இருப்பவர்கள் மிகுந்த உகந்த ஒரு காலகட்டமாகவும் அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலுமே சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த ஒரு வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிப்பீங்க. அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகக்கூடியதாகும். பணியாட்கள் மூலம் உங்களுடைய காரியங்களில் அனுகூலம் உண்டாகக்கூடியதாகும். சரக்குகளை அனுப்பும்போது நீங்கள் பாதுகாப்பாக வைப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனைத்துமே முக்கியமான காரியங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். புது தெம்பு, உற்சாகம் கூடும். புது வாகன வசதிகள் மேம்படலாம். சிலருக்கு அதிகார பதவியும் அமைச்சர் போன்ற பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பக்தி மார்க்கத்தில் தீவிர ஏற்பாடுகள் உண்டாகக்கூடியதாகவும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பொங்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வசதி வாய்ப்புகள் உருவாகலாம். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் அதிக லாபம் கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு காரிய தடைகள், வழக்கு விஷயங்கள் ஏற்படலாம். அவற்றை நீங்கள் சில காலம் ஒத்தி போடுவதும் நல்லது. கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் எச்சரிக்கை தேவை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வீட்டுகளில் நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். வங்கி கணக்குகளில் ரொக்க இருப்பு கூடக்கூடியதாகவும் இதுவரை கடினமாக இருந்த காரியங்கள் எளிதில் கைகூடக்கூடியதாகும். குடும்ப உறவினர்களால் பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கு. தன சேர்க்கை உண்டு அப்படின்னே சொல்லலாம். பணிபுரியும் பெண்களுக்கு பணி சுமை குறைவால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் சொற்பொழிவு திறன் அதிகரிக்கக்கூடியதாகும். அரசு பதவியில உள்ளவர்கள் வேண்டியவர்களால் அவர்களால் பயன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களுமே சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. பக்தி மார்க்கத்தில் நாட்டம் ஏற்படக்கூடியதாகும். பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய உதவிகளை செய்து மன திருப்தி அடையக்கூடியதாகவும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவும். பண வரவு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தவரை வரவுகள் அதிகமாகவும் திருப்திகரமான ஒரு வரமாகவும் உங்களுக்கு இருக்கலாம். நீண்ட நாட்களாக வராத கடன் பாக்கிகள் வசூலாகும். உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமாக உபகரணங்கள் உங்களுக்கு தடைப்படாது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படும். கடின உழைப்பு தேவைப்படலாம். புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்பட்டு மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகும். புதிய உயர்தரமான வாகன வசதிகள் அமையக்கூடியதாகும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தெய்வ பிரார்த்தனையினால பெண்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு பலன்களும் உங்களுக்கு ஏற்படலாம். சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில இடங்களில் சுறுசுறுப்பாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடுமாற்றமாக நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பொருளாதார நிலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய தொழிலில் தைரியத்தோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படலாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறமை அதிகரிக்கக்கூடியதாக, மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுகின்ற ஒரு நிலை ஏற்படலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்வதற்கான தகுந்த ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகக்கூடியதாகவும், பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகக்கூடியதாகவும், பெரியோர்களுடைய அன்பு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க நீங்க அக்கறையோடு பாடுபட வேணும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகளில் மிக தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. குரு 6ல் இருப்பதால் தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக நீங்கள் சமாளிப்பீங்க. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை சாமர்த்தியமாக நீங்கள் செய்ய வேண்டும். தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் அலுப்ப பார்க்காமல் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக கெட்டிக்காரித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இரண்டாம் வீட்டில் சனி பயிற்சிப்பதால் இந்த வாரம் உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவீங்க. இது வழக்கத்தை விட சிறந்த ஒரு உணவு முறைக்கு வழிவகுக்கக்கூடியதாகும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரித்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. நிதி ரீதியாக இந்த காலகட்டம் சராசரியை விட சிறந்த நிதி முடிவுகள் தரக்கூடியதாக. உங்களுடைய ராசியில பிறந்து வேலை செய்பவர்கள் தங்களுடைய வேலையில முன்னேற்றகரமான முன்னேற்றங்களை பெறுவது மட்டுமல்லாமல் பலருக்கு சம்பள உயர்வை பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல அனைத்து பணிகளையுமே திறமையாக முடிப்பதில் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. தங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் நிர்வகிப்பதில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்பட்டிருக்கு. ஞானத்தையும் விவேகத்தையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் மற்றும் வாணிபத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம். நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் ஏதேனும் பெரிய ஒப்பந்தங்களை செய்யும் பொழுது அல்லது பணத்தை முதலீடு செய்யும் போது நெருங்கிய நண்பர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் அவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வரலாம். வேலை மாற்றத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு புதிய மற்றும் சிறந்த வாய்ப்புகளை காணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.